அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ரமலான் மாதத்தின் இரவு தொழுகையில் திருக்குர்ஆனை முழுமையாக ஓதி முடிக்க வேண்டும் என்பது நபி வழியா? இந்த கேள்விக்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரியவர்களே, ரமலான் மாதத்தின் முதல் இரவில் தொடங்கி இருபத்தி ஏழாவது இரவிற்குள்ளாக இரவு தொழுகையில் திருக்குர்ஆனை முழுமையாக ஓதி முடிக்க வேண்டும் என்ற நடைமுறை பெரும்பாலான இஸ்லாமிய பகுதிகளில் பள்ளிவாசல்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. இதற்காக வெளியூர்களிலிருந்து திருக்குர்ஆனை முழுமையாக மனனம் செய்த ஹாஃபில்களை வரவழைத்து அவர்களுக்கென்று ஒரு தொகையை நிர்ணயம் செய்து திருக்குர்ஆனை இரவு தொழுகையில் முழுமையாக ஓதி முடிப்பதற்கான ஏற்பாட்டை செய்வதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதே இதற்கான தெளிவு. ஏன் இப்படி சொல்லுகிறோம் என்றால், இந்த செயலை இவர்கள் சுன்னத், நபி வழி என்று கூறி வருகிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு செய்யவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளின் கடைசி வருட ரமலானிற்கு பிறகும் திருக்குர்ஆனுடைய வசனங்கள் அருளப்பட்டுக் கொண்டிருந்தன என்பதை ஹதீசுகளில் பார்க்கிறோம். அப்படி இருக்க முழு குர்ஆனை நபிகளார் தன் வாழ்நாளின் இறுதி வருட ரமலானில் கூட ஓதி இருக்க முடியாது என்பதை அறிந்து கொள்கிறோம். அப்படி இருக்க நபிகளார் செய்யாத ஒன்று எப்படி சுன்னத் என்ற வார்த்தையால் அடையாளப்படுத்தப்படுகிறது என்பது நம்முடைய கேள்வி. அன்பானவர்களே, திருக்குர்ஆனை தொழுகையில் ஓத வேண்டும் என்று கட்டளையிடக்கூடிய அல்லாஹ் உங்களால் இயன்றதை ஓதுங்கள் என்றுதான் சொல்லுகிறானே தவிர முழு குர்ஆனை ஓதி முடிக்க வேண்டும் என்றோ அதற்கென்று பிரத்யேகமான ஏற்பாட்டை செய்து அவர் ஓதுவதை கேட்டு நாம் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்றோ அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ சொல்லவில்லை. இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்லுவதாக இருந்தால், ஓதி முடித்து விட வேண்டும் என்பதற்காக ரமலானில் தொழ வைக்கக்கூடியவர்கள் அவசர அவசரமாக மிக வேகமாக அதிவேகமாக ஓதக்கூடிய ஒரு நிலையை எல்லாம் பார்க்கிறோம். பின்னால் நின்று தொழக்கூடியவர்களுக்கு இமாம் என்ன ஓதுகிறார் என்பதை விளங்க முடியாத அளவிற்கெல்லாம் அதிவேகமாக ஓதக்கூடிய நிலையெல்லாம் பெரும்பாலான இடங்களில் பார்க்கிறோம். இது மார்க்கத்திற்கு சம்பந்தம் இல்லாத ஒன்று என்பதற்கு இதுவெல்லாம் ஆதாரம். எதை செய்யும்படி மார்க்கம் வழிகாட்டி இருக்கிறதோ அது நன்மையானதாக இருக்கும், எல்லோருக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கும், எல்லோரும் அதை கொண்டு நேர் வழி பெறுவதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் ஏற்றதாக இருக்கும். இவ்வாறு எந்த அம்சமும் இல்லாத ஒரு செயலை இஸ்லாத்தோடு சம்பந்தப்படுத்துவது சரியான நடைமுறை அல்ல. எனவே இதை சுன்னத் என்று சொல்லுவது தவறு. விரும்பினால் நிறுத்தி நிதானமாக முழு குர்ஆனையும் ஓதி இரவு தொழுகையை தொழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை மக்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஓதுபவரும் நிதானமாக ஓதுகிறார் என்ற சூழல் இருக்குமேயானால் ஓதுவது குற்றம் அல்ல. ஆனால் அதை மார்க்கம் சுன்னத் என்று அடையாளப்படுத்துவது தவறு என்பதே இந்த பதிவின் நோக்கம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.